இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். எப்பவுமே 2 லைனை மட்டும் கேட்டுட்டு ச்சே இந்த கதை நல்லா இருக்காது அப்படின்னு முடிவு பண்ணிட்டு போயிடாதீங்க. இந்த கதையை முழுசா கேளுங்க, அப்பதான் இதோட சுவை உங்களுக்கு புரியும். நிச்சயமா அந்த கதை உங்களுக்கு பிடிக்குங்க. சரிங்க, முழு கதையும் பார்க்கலாமா? எப்பவுமே ஜிம்முக்கு கொஞ்சம் லேட்டாக தான் போவேன். இன்னைக்கு ரொம்பவே லேட் ஆயிருச்சு. நான் போறப்ப 3-4 பேர் தான் இருந்தாங்க. அவங்களும் ஒர்க் அவுட் முடிக்க போனாங்க. சரி போனது போயிட்டோம், 10 நிமிஷம் சைக்கிள் ஆச்சும் ஓட்டலாம்னு ஓட்டிட்டு இருந்தேன். எங்க ஜிம்ல புதுசா ஒரு லேடி ஜாயின் பண்ணியிருக்காங்க. எப்பயாவது சந்திச்சோம்னா சின்ன ஸ்மைல் மட்டும்தான், அவ்வளோதான். இன்னைக்கு தான் அவங்க வந்து பேச ஆரம்பிச்சாங்க. என்னங்க லேட் ஆயிருச்சான்னு பேச ஆரம்பிச்சு அப்படியே ஃபேமிலி இன்ட்ரோ கொடுத்து பேசிட்டு இருந்தாங்க. 2 பசங்க இருக்காங்க. ஒரு பையன் 6th, இன்னொரு பையன் +2ன்னு சொன்னாங்க. அவங்க ஏஜ் என்னன்னு கேட்குறப்போ 34 வயசுன்னு சொன்னாங்க. அப்போ நான் கேட்டேன், 34 வயசுலேயே பையன் +2 படிக்கிறானா, சீக்கிரமா கல்யாணம் பண்ணிட்டீங்களா என்ன என்று நான் கேட்டேன். ஆமாங்க, 17 வயசுலேயே கல்யாணம் முடிச்சிட்டாங்க. நானும் சேம்ங்க, எனக்கும் 16 வயசுலேயே மேரேஜ் ஆயிடுச்சு. இப்போ 30 வயசு. ஆனால் பெரிய பொண்ணு 9th படிக்கிறா. அநேகமாக அப்போ எனக்கு 34 வயசு ஆகுறப்போ என் பொண்ணும் +2 வந்துருவான்னு பேசிகிட்டு இருந்தோம். அப்போ அவங்க அவங்களோட மேரேஜ் ஸ்டோரியை சொன்னாங்க. நான் லவ் மேரேஜுங்க, எனக்கு அவர் தான் வேணும்னு ஆசைப்பட்டு கட்டிக்கிட்டேன். மாமா முறையாகுது. சின்ன வயசுலேருந்து அவரை பார்த்து பார்த்து அவர் மேலே ரொம்ப மரியாதை மரியாதை பாசமாகி நாளடைவில் அது காதலாக மாறிடுச்சுங்க. வீட்டில் வேற மாப்பிள்ளை பார்த்துருவாங்களோன்னு பயந்து கட்டுனா அவரை தான் கட்டணும்னு சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். கல்யாணம் பண்ணி பாண்டிச்சேரி போயிட்டோம். அவருக்கும் அங்கதான் வேலை. அதுக்கு பிறகு பெங்களூர் வந்தோம். எனக்கு பாஷை தெரியாததால திரும்ப உடுமலைக்கே வந்து ஒரு வீடு பார்த்து நானும் பசங்களும் இங்க இருந்தோம். அவர் பெங்களூர்ல இருந்தாரு. மாசத்துக்கு ஒரு தடவை இல்ல 2 தடவை வருவாரு. 6 வருஷமா போராடி டிரான்ஸ்ஃபர் வாங்கி இங்க வீட்டுல இருந்து போய் வர தூரத்திலேயே வேலையை மாத்திட்டு வந்துட்டாரு. சரியா 1 வருஷம் இருக்குங்க. காலையில வேலைக்கு போறப்போ ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு. இப்போ அவர் இருந்து 1.5 வருஷம் ஆச்சுன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அவங்க கண்ணில் கண்ணீர் வர ஆரம்பிச்சிருச்சு. இதை கேட்டுட்டு இருந்த எனக்கே தூக்கி வாரி போட்டுருச்சு. ஒரு யதார்த்தமான பெண்மணி அவங்க. எப்பவுமே ஜிம்ல எதுவும் தெரியலன்னாலும் யார்கிட்டனா ஏதாவது கேட்டு கேட்டு பண்ணிட்டு இருப்பாங்க. ஹெல்த் இஷ்யூ, அதனால டாக்டர் வெயிட்டை கம்மி பண்ண சொல்லியிருக்காங்கன்னு தான் ஜிம்முக்கு வந்திருக்காங்க. எப்பவுமே வெகுளியா சிரிச்சுக்கிட்டே இருக்க ஒருத்தவங்க லைஃப்ல இப்படி ஒரு பக்கம் இருக்கான்னு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. வீட்டில் யாரும் சப்போர்ட் இருக்காங்களான்னு கேட்டேன். அதெல்லாம் யாரும் இல்லைங்க, நானும் என் பசங்களும் தான். அப்பா அம்மான்னு பேருக்கு இருக்காங்க. நீயா விரும்பி போன வாழ்க்கை இனி உன் விதின்னு சொல்லி விலகிட்டாங்க. 34 வயசுல என் வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு. இத்தனை வருஷம் பிரிஞ்சு இருந்தோம், இப்பவாச்சும் ஒன்னா வளரோம்னு சந்தோஷப்பட்டோங்க. தினமும் பசங்களை தூங்க வச்சுட்டு நான் சீக்கிரமா வீட்டு வேலையை முடிச்சுட்டு நைட்டு வாசல்ல உட்காந்து 3 மணி நேரம் 4 மணி நேரம்னு ஒதுக்கி நாங்க பேசுவோம். அவர் இறக்கிறதுக்கு முதல் நாள் என்னைக்கும் இல்லாம மாமா என்கிட்ட எல்லாத்தையும் சொன்னாரு. என்ன குடுக்கல் வாங்கல்னும் நானே இல்லாம போனாலும் நீ எப்படி இருக்கணும்னு எல்லாமே சொன்னாரு. நான் கூட சிரிச்சுக்கிட்டே கேட்டேன், ஏன் மாமா லூசா நீயே, என்னமோ நாளைக்கே சாக போறோன் மாதிரி இதெல்லாம் பேசிட்டு இருக்கன்னு. மறுநாள் இப்படி என் வாழ்க்கை ஒண்ணுமில்லாம போகும்னு கனவுலையும் நினைக்கலைங்க. அவங்க தனிப்பட்ட முறையில சில விஷயங்கள் சொல்லி அழுதாங்க. ஒன்னு சொன்னா தப்பா எடுத்துக்காதீங்க, நீங்க ஏன் இன்னொரு மேரேஜ் பண்ணிக்க கூடாது என்று கேட்டேன். இதுவரை அந்த யோசனை இல்லப்பா, ஆனா இப்போ எல்லாரையும் பாக்குறப்போ எனக்கும் தோணுது, ஆனா அது தப்புன்னு பயமா இருக்குன்னு சொன்னாங்க. உங்களுக்கு விருப்பம்னா கட்டாயம் நீங்க மறுமணம் பண்ணிக்கோங்க, அதுதான் நல்லது, அதுல தப்பெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லி ஒரு சின்ன ஹக் பண்ணி தைரியமா இருங்க, எல்லாம் நல்லதாவே நடக்கும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம். என்னமோ அவங்க தனிப்பட்ட முறையில சொன்ன சில விஷயங்கள்லாம் நினைக்கிறப்போ ஒரு பொண்ணோட வாழ்க்கையில ஆண் சரியில்லை, இல்ல ஆண் துணை இல்லைன்னா இந்த சமூகத்திலையும் அவங்க குடும்பத்தார்கள் உட்படவும் ஒரு பொண்ணு எத்தனை பிரச்சனைகளை சமாளிச்சு வர வேண்டி இருக்கு. என்னை பொறுத்தவரையும் ஒரு மனைவியை இழந்த ஆணோ அல்லது கணவனை இழந்த பெண்ணோ அவங்களுக்கு விருப்பம்னா தாராளமா அவங்க மறுமணம் செய்யலாம், அதுல எந்த தவறும் இல்லை. நல்ல புரிதலோடு உள்ள ஒருத்தரை கரம் பிடிச்சா இழந்த அவங்க வாழ்க்கையில அது அவங்களுக்கு ஒரு திருப்புமுனையாகவும் ஆரோக்கியமான சூழலையும் உருவாக்கும். நிச்சயமா இந்த பொண்ணு வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கணும். இந்த சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.